Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் சுழன்றடித்த சூறைக்காற்றால் டிஜிட்டல் பேனர் சரிந்து கீழே விழுந்ததால் பரபரப்பு நிலவியது. முன்பக்கமாக சாய்ந்து சரிந்து விழுந்த டிஜிட்டல் பேனருக்கு அடியில் ஐந்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் சிக்கி சேதமடைந்தன. மாநாட்டிற்கு வந்த கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் நீண்ட நேரம் போராடி தங்களது இருசக்கர வாகனங்களை வாகன ஓட்டிகள் மீட்டுச் சென்றனர். கோவையில் காவல்துறை அதிகாரிகளுடன் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் ஆலோசனை மேற்கொண்டார். ஆலோசனையில் பங்கேற்க மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் சென்ற அவருக்கு காவல்துறையினர் மரியாதை அளித்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேசிய மனித உரிமைகள் ஆணையர் அஜய் பட்நாகர், கோவை மாநகர காவல் ஆணையாளர் மற்றும் உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சில தினங்களுக்கு முன் டிஜிபி சங்கர் ஜிவால் ஆலோசனை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் போதிய தண்ணீர் வசதி இல்லாமல் பயிர்கள் கருக துவங்கியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஆத்திரமடைந்த விவசாயிகள் தண்டலைச்சேரி பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.